நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் கார்டு அட்டை உள்ளவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவச அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சீனி, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு நிதி உதவிகளுக்கு இதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருவது. இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். தமிழக அரசானது இலவச ரேஷன் அட்டை பொருட்கள் வழங்கி கொண்டு வருகிறது. இதில் தற்பொழுது ரேஷன் கார்டு இப்பொழுது ஆயுஷ் பாரத் யோஜனாவுடன் இணைந்துள்ளது. தேசிய சுகாதார காப்பீட்டு திட்டத்தினை ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுடன் ரேஷன் கார்டுகள் அரசு இணைக்கிறது. இந்த இணைப்பு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பெற அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் புற்றுநோய், இதய நோய் மற்றும் கோவிட் நைன்டீன் போன்ற தீவிர நோய்களுக்கு நிதி நிவாரணம் அளிக்கிறது. ரேஷன் கார்டு பயன் வைத்திருப்பவர்களுக்கு யார் வேண்டுமானாலும் அப்ளை செய்யலாம். ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் எம்பனல் செய்யப்பட்ட தனியார் மருத்துவங்களில் இலவச சிகிச்சை பெற்று வர முடியும். இந்த முயற்சியானது இந்தியாவில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு அணுகக்கூடிய சுகாதார சேவையாகும்.